ஆடும் குட்டியுமாண்ணே?
ஆமாங்க.
என்ன ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
பழஞ்சநல்லூர்.
பழஞ்சநல்லூர். இங்கே இருக்கு.
இங்கே.
குட்டியும் ஆடும் என்ன ரேட்டுக்குண்ணா கொடுப்பீங்க? 17,000 குட்டியும் ஆடும். இது 10,000. கிடாவாது? கொரா கொரா.
ஒரு ஆள் தான்.
10,000 10,000. குட்டி என்ன குட்டிண்ணா? கொராலு.
ஒரு ஆள் குட்டி.
என்ன பல்லுண்ணா?
இது 4 பல்லு, இது 3 பல்லு தான்.
ஆ, இது 6 பல்லு, 4 பல்லு.
4.
இது பல்லு காணல இன்னும். செனை பிடிச்சிருக்குமாண்ணா?
இல்லை, பிடிக்காது. இந்த
பிடிக்கல. சரி, வீட்டில் எதுவும் ஆடு இருக்காண்ணே? வந்து அவங்களை காண்டாக்ட் பண்ணால் ஆடு வாங்கலாமா? நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 65 48 88 55.
98 65 48 88 55. ஓகே.
அதெல்லாம் நான் உண்டை.
சந்தையில் நல்ல உயரமான கொடியாடு, நல்ல கொடியாடு, நல்ல கலரு, ரெண்டுமே நல்ல கலரு, நல்ல வால்பா, நல்ல உயரமா இருக்கு. நல்ல உயரமான ஆடுகள் வழி தான், நல்ல வழி, தரமான ஆடுகள் தான் வருது. உயரமான ஆடு, நல்ல நீட்டு போக்கான ஆடுகள் தான் வந்துட்டு இருக்கு. அம்மா பிடிச்சிட்டு வந்துருக்காங்க. விவசாயம். விவசாயம். நிறைய கொடியாடுகள் வந்திருக்கு. நாட்டாடுகள் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. மீன்சுருட்டி குறுக்கு ரோடு, ஜெயங்கொண்டம் மீன்சுருட்டி குறுக்கு ரோடுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நேரடி நிகழ்ச்சிக்கு நம்ம கொண்டு வர முடியல. சந்தை நல்ல இன்னைக்கு சூடு, நல்ல அதிகபட்சமான ஆடுகள் வந்திருக்கு இன்னைக்கு. நம்ம மீன்சுருட்டி சந்தையில இருக்கோம். மீன்சுருட்டி சந்தையில வந்து ஆடு குட்டி எல்லாம் 2024 முடிய போகுது. அடுத்த வருஷம், அடுத்த வாரம், அடுத்த வாரம்ன்றது அடுத்த வருஷம் தொடர்ச்சி. நம்ம அடுத்த வாரம் தான் வருவோம். இது வரைக்கும் பார்த்தது 2024 வருஷத்தோடைய ஆடு, கோழி, மாடு இவை அனைத்தும் பார்த்துட்டோம். 25 அடுத்த வாரம் 25 மீண்டும் அடுத்த வாரம் வந்து ஆட்டு சந்தையை தொடருவோம் அப்படின்றத உங்கள்கிட்ட இருந்து நிறைவு பண்றேன். Vivasayam from Kumbakonam சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.